గంట మర్చిపోరు కమ్ గంట అదే రోజు దేవాలడుతున్నా వేసుకోరు గట్టిగా అండి గంట వేసుకోలేదు అంటే ఇక్కడ ఏదో షేదపడి చేసి వేసుకోలేదు వరకు ఇది కూడా బాగా

ரைட் பெடில் பண்ணி நிமிாரி அச்சிட்டல என்ன என்ன குட்டே குட்டே டீமுட்டி ஃபாஸ்ட் போதலவும் இது ஆச்சு நீ போட்ல சல்ப்பு நேச்சு சல்ப்பு लेके போதல ஆ சாமா ஆமா தரது டீமுட்டி ஃபாஸ்ட் இன்னைக்கு வெச்ச அந்த Карла, вон,